எல்லாம் நிறைய பேர்.
கூட போங்கப்பா, கூட போங்க, கூட போங்க. இரு இரு.
உள்ள இருந்தா. வெளி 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 வெளி.
பைத்தியக்காரடா, பைத்தியக்காரடா.
ஆ, ஆம்புலன்ஸ் கூப்பிடுங்க. ஆள் வந்துக்கிறாங்க.
ஆட்டோல. ஆ சரி சரி. ஏய், அந்த ஆட்டோ யாருக்கு பாடுறா? நம்ம ஆட்டோவை பாடுறா.
தள்ளி போறா.
நம்ம ஆட்டோ தான் ஏத்து.
ஆம்புலன்ஸ் செக் பண்ணி பாக்குறீங்களா?
இல்ல, ஹாஸ்பிட்டல் இல்ல, ஃபர்ஸ்ட் எய்ட் பார்த்து அந்த இடத்த தாண்டி முன்னாடி போய் நிற்கிறோம்.
நீங்க என்ன, நீங்க ஹாஸ்பிட்டல் போறீங்களா? நீங்க
ஹாஸ்பிட்டலா கொண்டு போல, இந்த இடத்துல இருந்து த- அந்த பக்கம் கொண்டு போறோம்.
நீங்க காத்துக்கு அப்புறப்படுத்தி கொஞ்சம் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி நீங்க ஹாஸ்பிட்டல் அப்புறமா முடியாத பட்சத்துல முடியாத பட்சத்துல
அதுதான். முடியாத பட்சத்துல ஹாஸ்பிட்டல் நாங்க கொண்டு போவோம்.
போறீங்களா? நீ சத்தத்தை போ, சத்தம் சத்தம் சத்தம்.
வேண்டாம், ஓகே.
ஸ்மெல் வந்துச்சுன்னா வெளியே போயிடும். எழுத்து வரும், எழுத்து வரும். லீக் இன்னும் சொல்லுங்க. அப்படியே லீக் ஆயிட்டு டமாலமா வெடிச்சுன்னா ட்ரெயின் வெடிச்சுனே தான் இருக்குது. இல்ல இல்ல, அது வந்து இது பண்ணணும். கீழே வந்து அந்த இது இருக்கு இல்லையா, வால்வு வால்வு க்ளோஸ் பண்ணாத வரைக்கும் அங்க ஆளு இல்லை. போக முடியல யாரும். ஏய், அதுக்கு ஷூட் இருக்கு. லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு அது அந்த ஃபுல் ட்ராக் ஷூட் மாதிரி வந்து சிலிண்டர் போட்டு நான் போகணும். நம்மளே மூட்டானுங்க லைட்லாம் ஆஃப் பண்ணி. நான் சொல்றது புரியுது. அந்த ட்ராக் ஷூட் போட்டு நான் உள்ள போய் வால்வு.